நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
இல்ல அண்டர்டேக்கர்னு ஒருத்தன் இருக்காங்களே, அவனுக்கு மொத்தம் 7 உசுர்ல எல்லாரும் சேர்ந்து அடிச்சு கொன்றுவாங்களே, கொண்டு புதைச்சிருவாங்க. ஆனா ரெண்டே நாள்ல திரும்பி வருவார்ல.
தூங்கும் போது போச்சாங்களா? ஏடா இது யார் பார்த்தவள?
அது எப்படின்னே முடியும்? இல்ல அவனோட உசுர் அந்த செம்புல தான் இருக்கு. அவங்க அப்பா தான் செம்பு வச்சிருப்பான்.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
எப்பெல்லாம் அண்டர்டேக்கர் சாவானோ அப்புறம் அவங்க அப்பங்காரன் அந்த உசுரை ஒண்ணு ஒண்ணா வெளியே விடுவானே. மொத்தம் 7 உசுர்ல அந்த செம்புக்குள்ள இருக்கு.
ஒரு காலகட்டத்துல செயல்பட முடியாம சிக்கி சீரழிஞ்சு சில்லாபில்ல வாங்கி செருப்படி வாங்குற நிலை வரும்போது வரும். அந்த நேரத்துல இத கபாலு திறந்தவாள் இதோட கை கொடுக்குமாப்பா.
ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறம் மேட்டர் சொல்றேன் பாரு.
இல்ல அந்த செம்புல இருந்து 7 உசுர் எடுக்கதானே அண்டர்டேக்கரோட தம்பி கேனு அண்டர்டேக்கர் பின்னாடியே சுத்துவான்.
ஒரு புது செல்லு மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
எப்படியாவது அண்டர்டேக்கரை கொன்னு அந்த 7 உசுரையும் எப்படியாவது எடுத்துடணும். அண்டர்டேக்கர் பின்னாடியே சுத்துவாமலே. இப்படிதான் ஒரு தடவை மேட்ச் நடந்துச்சு அண்டர்டேக்கர் வந்து கேனு. அப்போ வந்து அண்டர்டேக்கரோட அப்பங்காரன் என்ன பண்ணா,
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
கேனுக்கு அந்த செம்பத்தி கொடுத்தாங்க. அதுல கேனு அந்த செம்பை வச்சு அண்டர்டேக்கர் அடிச்சு எப்படி ஜெயிச்சு அந்த 7 உசுரையும் எடுத்துட்டாங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இப்படி தாங்க நானும் நம்பினேன் சின்ன வயசில். அண்டர்டேக்கர் செத்தா ஒரு ஒரு உசுரா வரும், அண்டர்டேக்கருக்கு போது தான் 7 உசுறு, அதனால ஒரு ஒரு உசுறு தாக்கும்போது இன்னொரு உசுறு வரும். இப்போல்லாம் நம்பிட்டு இருந்தேன் பூமர்ஸ் மாதிரி. ஆனால் இப்போ தான் தெரியுது அது எல்லாமே மொத்தமாக ரீலுன்னு, அதெல்லாம் ஸ்கிரிப்டுன்னு.
ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுக்க, சாயந்தரம் என்ன நடந்தாலும் I am always proud of you.
10-12 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி?
நீ வேணா கோவப்படு, என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி? நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன் எனக்கு தெரியாது. ஆனா இப்ப இருக்கிற காலத்துல வாண்டடா வந்து அடி வாங்குற ஒரு நல்ல மனுஷன் மட்டும் நல்லாவே தெரியும்.
ஒரு மனுஷன் விளையாடுறதே ஒரு வருஷத்துக்கு ஒரு மேட்ச் தான். அந்த ஒரு மேட்சும் மெனக்கெட்டு கூட்டு வந்து தோக்கடிப்பானுங்க. அது யார் வச்சு? நேற்று வந்த ரெஸ்லர் வச்சு தோக்கடிப்பானுங்க.
அது சரி, நான் தான் கூட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்க, யூஸ் மீ.
மனுஷனை கூட்டு வந்து கூட்டு வந்து தோக்கடிச்சு கடைசியில் மனுஷனுக்கு கோவந்து, டேய் போங்கடா நாம ரிட்டையரே ஆகிறோன்னு சொல்லி ரிட்டையர் ஆக போறாரு. அடுத்த வருஷம் தான் ஜான்ஸ்டாவோட கடைசி மேட்ச். அந்த மேட்ச் கூட கண்டிப்பாக தோக்க தான் அடிப்பானுங்க.
எனக்கு தான் கொடுக்கணும், உங்களுக்கு இப்படி தான் தோணுச்சு.
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டு விடணும் போல தோணும். ஹெல்ப் பண்ண தோணும்னு சொல்ல.
அண்ணா எப்படிண்ணே, அண்ணா எப்படிண்ணே, எத்தனை பேர் வந்தாலும் ஈஸியா தாங்குறேன், எப்படிண்ணே உன்னால மட்டும் முடியுது?
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கலாம்டா, இவன் ரொம்ப நல்ல.
நல்ல குடும்பத்துல பிறந்த எந்த ஆம்பளைங்களும் பொம்பளைங்க மேல கை வைக்க மாட்டாங்க, தெரியுங்களா?
பொண்ணுங்க கிணுங்கன்னு சொல்லிட்டுலாம் தலையை முன்னாடி போயிடக்கூடாது. ஒரே ஆர்கே போட்டு முடிச்சுக்குவான். இங்க வந்து ஆணும் பொண்ணும் சமம்னு பாக்குற ஒரே ஆள்னா அது என் தலைவன் ரெண்டி மட்டும்தான்டா. அது சாதாரண ரெடி இல்ல, பாம்பு, ஸ்னேக் பாபு.
யார் சாமி இவன்?
பாபு, ஸ்னேக் பாபு.
ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாம கூடயே இருக்கிற ஒரு ரெஸ்லர்னா அது ரேண்டி ஆர்டன் மட்டும்தான்.
அண்ணே, இவன் வேண்டாம்ல. எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல நேரம் எனக்கு வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
துரோகம் பண்றதுல அஞ்சான் படம் வில்லனே தூக்கி சாப்பிடுவாரு நம்ம ரேண்டி ஆர்டன். அந்த அளவுக்கு துரோகம் பண்ணுவாரு.
ஏன்டா என்ன தடுத்த? ஏன்டா என்ன தடுத்த? அட்ட டைம்ல ஜென்ம சனி, பூமி சனி, பாத சனி மூணையும் காட்டுவான்டா இந்த புல்லட். ஏன்டா என்ன தடுத்தீங்க? ஏன் என்ன தடுத்தீங்க? சொல்றா சொல்றா. ஏய், அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்றா. அவனோட முடிச்சு வந்து உன்னை முடிக்கடா.
முக்கியமாக இவர் எதில் ஸ்பெஷல்னா பொண்ணுங்களை அடிக்க தான் ஸ்பெஷல். இவர் வந்து பொண்ணுங்களையும் ஆண்களையும் சமமாக தான் பார்ப்பார். எதுலன்னா அடிக்கிறதுல மட்டும். யாராக இருந்தாலும் சரி ஒரு ஆர்கே போட்டு முடிச்சிடுவார். ஆனால் ஒரே ஒரு வாட்டி Alexa பிளஸ்க்கு ஆர்கே போட்டார், அதை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன்.
பாம்புக்கு பாயா போட்டாலும் சரி, பணியாரம் போட்டாலும் சரி, அது என்னைக்குமே பணியாது. உனக்கு எனக்கும் பகை பகைதான்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும்.
ஐயோ, அவன் பயங்கரமான ஆள்லாம் கிடையாதுப்பா, காட்டு எருமை. உள்ளே வந்தானா போதும், முட்டி தூக்கிட்டு எஞ்சி போயிட்டே இருப்பான்.
இவனுக்கு உடம்பு அளவுக்கு மூளை கிடையாது, அதனால அந்த கோப்பையை அவனுக்கு கொடுக்காதீங்க. நீ ஒரு வீரன் அடிச்சிருந்தா நானே தலைமை வாங்கி இந்த கோப்பையை உனக்கு வாங்கி கொடுத்துருப்பேன். நீ அடிச்சது ஒரு பிள்ளை பூச்சியா.
நம்ம தலைவனை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐ சூப்ளெக்ஸ் சிட்டி கமரலாக் இந்த மூணை தவிர வேற ஒன்றுமே தெரியாது. வருவார், எஃப்ஐ போடுவார், மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். மினிமம் மேட்ச் 5 நிமிஷம் தான் நடக்கும். ஆனால் இதை பார்க்க ஒரு கூட்டமே வந்து நிற்கும்.
ஏய், நான் பண்ண போறது 5 நிமிஷம் மேட்ச் தான்டா. இதை பாக்கியாடா ஊரு விட்டு ஊரு வந்து முன்ன வந்து எல்லாம் பாத்துட்டு ஜோக்கரா இருக்காதீங்க நண்பா.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
பணத்துக்காக அடிச்சுக்கிற ஃபேமிலியை பாத்திருக்கேன். இது என்னடா புதுசா ஒரு மாலைக்காக அடிச்சுக்கிறானுங்க? என்னடா ஃபேமிலி இது?
தெரியுது, நீ மூடு.
Roman Reigns தான் ஸ்டார்ட் பண்ணாரு பிளட் லைன்னு ஒரு குரூப்பு. ஆனால் இப்போ அந்த பிளட் லைனில் மெம்பராக Roman Reigns கூட இல்லை, ஹெட்டாக இருந்தார். ஆனால் இப்போ அந்த ஹெட்டு பதவிக்கு அடிச்சுட்டு கிடக்காரு.
நல்லவனா இருந்து என்ன பிரயோஜனம்? நான் கூட தான் நல்லவன், எவனுக்கும் எந்த கெட்டதும் பண்ணதில்ல. இங்க நல்லவனா இருந்தா நல்லவங்கிற பேர் மட்டும் தான் சம்பாதிக்கலாம்.
ஏ பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்டேன்னு.
இவன் மெண்டல் இல்லைங்க, அதுக்கும் மேல கருப்பு ரொம்ப குசும்புக்காரங்க.
ராயல் ரொம்ப மேட்ச் நடந்துட்டு இருக்கோம். அப்போ கரெக்டாக நம்பர் வரும். நம்பர் வரும்போது ஆட்டோத்து ஓடி வருவார். வந்து வந்து எல்லாரையும் வெளியே தள்ளி விடுவாருன்னு பார்த்தா அப்போ டேபிள் இல்லாட்டா சேர் ஏதாட்டும் தூக்கி போட்டு வந்து ஏதாட்டும் புதுசாக ஒரு வித்தையை காமிச்சிட்டு இருப்பார். இதை பார்க்குற ஆடியன்ஸ்லாம் ரொம்ப குழப்பமாகவும் காமெடியாகவும் இருக்கும். ஆனால் ஃபன்னுன்னு பேரில் பல வருஷமாக இதுதான் பூமர் மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க.
பழசு, பழைய காமெடி பழசு. போயிருங்க போயிருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.